ரூத் மூன்றாம் அதிகாரம் அதனுடைய பதினெட்டாம் வசனத்தை இந்த மாதம் கர்த்தர் நமக்கு ஒரு வாக்குத்தத்தமாய் தேவன் தந்திருக்கிறார். ரூத் மூன்று பதினெட்டு.
அப்பொழுது அவள், என் மகளே, இந்த காரியம் என்னமாய் முடியும் என்று நீ அறியும் மட்டும் பொறுத்திரு.
அறியும் மட்டும் பொறுத்திரு.
அந்த மனுஷன் இன்றைக்கு இந்த காரியத்தை முடிக்கும் முன் இளைப்பாற மாட்டான் என்றாள்.
ஆண்டவர் இந்த மாதம் நம்மளை பார்த்து சொல்லுகிற ஒரு நல்ல தீர்க்க தரிசனமான வாக்குத்தத்தம், இந்த காரியத்தை முடிக்கும் முன்பாக கர்த்தர் இளைப்பாறவே மாட்டார், அமர்ந்திருக்கவே மாட்டார். ஆமென். ஆமாம், நமக்காக வேலை செய்யறதுல அவர் ரொம்ப தீவிரமா இருப்பார். இன்னைக்கு ஒரு காரியத்தை சொல்ல விரும்புகிறேன். அவர் உங்களுக்கு பயங்கரமான காரியங்களை தேவன் செய்கிறவர். எப்படி காரியங்களை செய்கிறவர்? பயங்கரமான காரியங்களை. யாத்திராகமம் முப்பத்தி நான்காம் அதிகாரம் அதனுடைய பத்தாம் வசனம். எப்படி பயங்கரமான காரியங்களை செய்கிறார், அவர் ஒரு மனிதனை எப்படியெல்லாம் பயன்படுத்துகிறார், அந்த மனிதன் ஜெபித்த ஜெபம் என்ன என்பதை இன்னைக்கு உங்களுக்கு காண்பித்து கொடுக்கிறேன். முப்பத்தி நாலு பத்து.
அதற்கு அவர், இதோ நான் ஒரு உடன்படிக்கை பண்ணுகிறேன், பூமி எங்கும் எந்த ஜாதிகளிடத்திலும் செய்யப்படாத அதிசயங்களை உன் ஜனங்கள் எல்லாருக்கும் முன்பாகவும் செய்வேன்.
அதற்கு அவர், ம்
உன்னோட கூட இருக்கிற ஜனங்கள் எல்லாரும் கர்த்தருடைய செய்கையை காண்பார்கள். உன்னோடு கூட இருந்து நான் செய்யும் காரியம் பயங்கரமா இருக்கும்.
உன்னோடே கூட இருந்து பயங்கரமாயிருக்கும். கர்த்தர் நமக்காக செய்ய போகிற காரியம் பயங்கரமான காரியமா இருக்கும். அல்லேலூயா சொல்லுங்க. வேதத்துல நியாயாதிபதிகள் பதினொன்றாம் அதிகாரம் அதனுடைய பதினொன்றாம் வசனத்துல இங்க யெப்தாவை பத்தி போடப்பட்டிருக்கிறது. அவன் ஆண்டவரிடத்துல ஒரு ஜெபம் பண்றான். ஆண்டவரே, நீங்க யெப்தா கீலேயாத்தின் மூப்பரோடே கூட
அப்பொழுது யெப்தா கீலேயாத்தின் மூப்பரோட கூட போனான்.
ஜனங்கள் அவனை தங்கள் மேல்
தலைவனும் சேனாதிபதியுமாக வைத்தார்கள்.
வைத்தார்கள்.
யெப்தா தன் காரியங்களை எல்லாம் மிஸ்பாவிலே கர்த்தருடைய
தன் காரியத்தை எல்லாவற்றையும் மிஸ்பாவிலே கர்த்தருடைய சந்நிதியிலே சொன்னான் என்று போடப்பட்டிருக்கிறது.
சொன்னான்.
மிஸ்பாவிலே, சபையில, தேவ சந்நிதியில, ஆண்டவருடைய பாதத்துல சொன்னான் என்று போடப்பட்டிருக்கிறது. யெப்தாவை குறித்து அவனை கொண்டு ஆண்டவர் செஞ்ச பயங்கரமான காரியம், அவனுக்காக கர்த்தர் காரியத்தை செய்து முடிக்கும் முன்பு இளைப்பாறாம அவன் காரியத்துக்காக எப்படியெல்லாம் செயல்பட்டார் என்று இந்த நியாயாதிபதிகள் பதினொன்றாம் அதிகாரத்தில் சில வார்த்தையை உங்களுக்கு காண்பித்து கொடுக்க விரும்புகிறேன். நியாயாதிபதிகள் பதினொன்றாம் அதிகாரம் முதல் வசனத்தில் நீங்க வாசித்து பார்ப்பீங்கன்னா யெப்தாவை குறித்து போடப்பட்டிருக்கிறது, அவன் ஒரு பரஸ்திரியின் குமாரன் என்பதாக.
ஒரு விபச்சார ஸ்திரீ, ஒரு பரஸ்திரீ, பணத்துக்காக தன் சரீரத்தை விற்கிற அவருடைய தாயார். அப்படிப்பட்ட ஒரு தாயாருடைய மகன்தான் இந்த யெப்தா என்று முதல் வசனத்துல நீங்க பார்க்க முடியும். இவனுக்கு பின்பாக இவனுடைய தகப்பன் இன்னொரு மனைவியை திருமணம் முடிக்கிறார். அந்த மனைவி நிமித்தம் பிறக்கிற எல்லா பிள்ளைகளையும் இவனை ஏற்றுக்கொள்ளாமல் இவனை புறக்கணிக்கிறார்கள். முதல்ல இவன் பரஸ்திரியின் மகன். இவன் இந்த பரஸ்திரியின் மகன் என்பதனால சில நேரம் பெற்றோர் செய்கிற பாவம் மூன்றாம் நான்காம் தலைமுறை வரைக்கும் கர்த்தர் விசாரிக்கிறார் என்று யாத்திராகமம் முப்பத்தி நாலாம் அதிகாரத்தில் சொல்லி இருந்தாலும், சில நேரம் அப்பா அம்மா செய்கிற தப்பை வச்சே பிள்ளைகளை சில நேரம் நம்ம ஃபேமிலியில் ஜட்ஜ் பண்ணுறோம். கரெக்டா? அப்பா அம்மா ஏதாவது ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டா பிள்ளையும் அப்படி தான் இருக்கும் போல இருக்கு அப்படின்னு நம்ம முடிவுக்கு வருகிறோம். மொழியப்பாரு அவன் அப்பனை மாதிரியே முழிக்கிறான், மொழியப்பாரு அவன் தாத்தன் செஞ்ச மாதிரியே செய்கிறான். நம்ம ஊரில் பொதுவான பேச்சு அப்படி இருக்கும். இருக்குமா இருக்காதா? ஆமாம், வேறு அப்பனை மாதிரியே சேட்டை. மாமியார் சில நேரம் பிள்ளைகள் செய்கிறத மருமகனை ஒப்பிட்டு சொல்லுவாங்க. நல்ல மாமியார் நல்ல மருமகனாக இருக்கிறதுனால, ஆமாம், அந்த மாமியார் வந்து மருமகனை மறைமுகமாய் தாக்குதல் நடத்த வேண்டும் என்றால் மறைமுக தாக்குதல். என்ன தாக்குதல்? மறைமுக தாக்குதலை பேரன் பேத்திட்ட தான் காண்பிப்பார்கள். என்ன அப்பனை பாரு, சேட்டை அப்படியே பண்றான் பார் அப்படின்னு சொல்லி மறைமுக தாக்குதலை மாமியார்கள் மருமகனுக்கு நேராய் தொடுக்க வேண்டியதை பேரன் பேத்திகள் மூலியமாக காண்பிக்கிற சில காலங்கள், சில ஆட்கள் இருக்கிறார்கள். இங்கேயும் உட்கார்ந்திருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் நம்புகிறேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. காது கேட்கலையோ? கேட்டுச்சோ? இல்லை, எனக்குள்ள நான் சொல்லிட்டேன். அப்படி சில நேரம் அப்படி இருக்கும். இப்போ இங்கே ஒரு பரஸ்திரியின் மகன் என்பதனால அவனுடைய சகோதரர்களும் சுற்றி இருக்கிற சூழ்நிலையும் எப்படி இருக்குன்னா, அவனை அற்பமா எண்ணி அப்பா செஞ்ச தவற அவர்கள் தொடர்ந்து அவன் மீது திணிக்கிறார்கள். நம்ம அப்படி பார்க்கக்கூடாது. எந்த மனிதனையும் வெளி தோற்றத்தில் யாரையும் நம்ம ஜட்ஜ் பண்ணவே கூடாது. அல்லேலூயா சொல்லுங்க. ஆண்டவர் எப்பயுமே இருதயத்தை பார்க்கிற ஆண்டவர். நம்ம சில நேரம் வெளியே பார்த்துட்டு ஜட்ஜ் பண்ணிட்டு சில நேரம் சில ஆசீர்வாதத்தை இழந்து விடுகிறோம். தயவுசெய்து don't say like that. அப்படி யாரையுமே ஜட்ஜ் பண்ணாதீங்க. நான் தயவுசெய்து உங்களை கேட்டுக்கொள்ளுகிறேன். உங்கள் எந்த தகப்பன் தாய் செய்கிற தப்பை வைத்து பிள்ளைகளை ஜட்ஜ் பண்ணாதீங்க.
கர்த்தர் அவர்களுக்காக இரக்கம் செய்வார், அவங்களுக்காக கர்த்தர் நீதி செய்வார், அவங்களுக்கு காரியத்தை மேற்போட்டு கொள்ளுவார். அவங்களுக்காக கர்த்தர் கிரியை செய்யும்படி அவங்க காரியத்தை முடிக்கும் முன்பு அமரவே மாட்டார். இங்க ஒருத்தன் அப்படிதான் புறம்பாக்குகிறார்கள், புறம்பாக்குகிறார்கள். பெற்றோர் செய்கிற தப்பிதங்களை பிள்ளைகளை வைத்து நிதானித்து ஜட்ஜ் பண்றாங்க. அவர்கள் மனம் திரும்பி கர்த்தருக்காக பரிசுத்தமா வாழும்போது அவர்களை தேவன் ஆவிக்குரிய பிள்ளைகளா ரட்சித்து மாற்றுகிற ஆண்டவராயிருக்கிறார். யூத முறைமையில பரஸ்திரிகளுக்கு பிள்ளைகளை எந்த முறையிலும் சேர்த்து கொள்ளவே கூடாது. யூத மார்க்கத்தில் இஸ்ரவேலில் எப்படின்னா பரஸ்திரிகளின் பிள்ளைகளுக்கு அது சொந்தமாக இருந்தாலும் சுதந்திரத்தை கொடுக்கறதுக்கு அங்கே ஆண்டவரே அனுமதிக்கிறது கிடையாது. அப்படிதான் ஒரு முறைமை இருந்தது. அதனால தான் அவனை வீட்டை விட்டு விரட்டி அடிக்கிறார்கள். அவன் ஒரு பராக்கிரமசாலியா இருந்தாலும், அவன் பராக்கிரமான சாலியாய் இருந்து அவனுக்கு யுத்த வீரனாய் நிற்கிறவனாய் இருந்தாலும் அவனை வீட்டில் அவனை ஏற்றுக்கொள்ளவே இல்லை. அவனை வீட்டுக்குள்ள வச்சுக்கல. அவன் இருந்தா நமக்கு மேன்மையா இருக்குமே, அவன் இருந்தா நமக்கு பாதுகாப்பா இருக்குமே, அவன் இருந்தா நமக்கு அரணா இருக்குமே, அவன் இருந்தா நமக்கு அலங்காரமா இருக்குமே, அவன் இருந்தா நமக்கு ஆசீர்வாதமா இருக்குமே, அவன் இருந்தா நமக்கு பெருமையா இருக்குமே, பெரிய பராக்கிரமசாலி, ஒரு யுத்த வீரன், இவன் நம்ம கூட இருந்தா நல்லா இருக்கும்னு எண்ணி எண்ணி அவர்கள் ஒரு நாளும் அவனை சேர்த்து வைக்கவில்லை. எப்பேற்பட்டவனா இருந்தாலும் இவன் ஒரு பரஸ்திரியின் மகன் என்கிற சிந்தை அவர்களுக்குள்ள இருந்ததுனால அவனை வீட்டை விட்டு விரட்டி துரத்தி அடித்தார்கள், ஒதுக்கினார்கள். ஒருவேளை இந்த காலகட்டத்தில் அற்பமா எண்ணப்பட்டு நம்மளை பல பேர் ஒதுக்கலாம். உள்ளவைகளை அவமாக்கும்படி இல்லாதவைகளை தெரிந்து கொள்ளுகிறவர், ஞானிகளை வெக்கப்படுத்தும்படி பைத்தியமானவைகளை தெரிந்து கொள்ளுகிறவர், பலவானை வெக்கப்படுத்தும்படி பலவீனர்களை தெரிந்து கொள்ளுகிறவர். அல்லேலூயா சொல்லுங்களேன். ஆமே. நீங்க வேதத்துல நீங்க யாரனாலும் பாருங்க, எங்கெல்லாம் ஆண்டவர் உலகத்துல மனுஷரால ஒதுக்கப்படுறாங்களோ அவங்கள தான் ஆண்டவர் எடுத்து பயன்படுத்துகிறார். யார் அற்பமா எண்ணப்படுகிறார்களோ அவர்களை தான் ஆண்டவர் கரத்துல எடுக்கிறார். யாரை வீணர் என்று நினைக்கிறோமோ அந்த ஆளை தான் கர்த்தர் பயன்படுத்துகிறார். அந்த ஆட்களுடைய காரியங்களுக்காகத்தான் கர்த்தர் காரியத்தை மேற்போட்டு கொண்டு தேவன் கிரியை செய்கிறார். இந்த இரவு உங்களுக்காக நான் சொல்றேன், உங்க குடும்பத்தில் உங்களை அற்பமா எண்ணலாம், உங்கள் உங்கள் உறவினர் மத்தியில் உங்களை அற்பமா எண்ணலாம், என்னவா இருந்தாலும் பரவாயில்ல, உங்களுக்காக கர்த்தர் இன்னைக்கு காரியத்தை மேற்போட்டு கொண்டு உங்க காரியத்தை முடிக்கும் முன்பாக கர்த்தர் இளைப்பாறவே மாட்டார். அல்லேலூயா சொல்லுங்களேன். உங்களுக்காக அவர் கிரியை செய்கிற ஆண்டவர். நம்ம குடும்பத்தில் ஒதுக்கப்பட்ட பல பேரை நீங்க பார்க்கலாம். ஒருவேளை நீங்களா கூட அப்படிப்பட்ட நபரா இருக்கலாம். ஆண்டவர் உங்களைத்தான் பயன்படுத்த போகிறார். ஒதுக்கி இவனை விரட்டி அடிச்ச உடனே யெப்தா தேசத்துல உள்ள வீணரோட, வீணரான மனுஷரோட, பதினொன்னாம் அதிகாரம் மூணாம் வசனத்துல வேதம் சொல்லுகிறது, இவன் வீணரான மனுஷரோட கூடிக்கொண்டு அவர்களோட கூட யுத்தத்துக்கு போனான் என்று போடப்பட்டிருக்கிறது. வீணரான மனுஷர் அப்படின்னா என்னன்னா, அந்த நாட்களில வீட்டிலிருந்து ஒதுக்கப்பட்டவர்கள், தள்ளப்பட்டவர்கள், புறம்பாக்கப்பட்டவர்கள். அப்படிப்பட்டவர்களோட போய் யெப்தா கூடிக்கொண்டான் என்று வேதம் சொல்லுகிறது. எப்படி தாவீது கடன்பட்ட, ஒடுக்கப்பட்ட, முறுமுறுக்கிற, பலவீனப்பட்டவர்களை தாவீது அவன் கூட சேர்த்து வைத்து கொண்டு எப்படி யுத்தத்துக்கு போய் அமலேக்கியரோடு யுத்தம் பண்ணி எல்லாவற்றையும் திருப்பி கொண்டானோ, யெப்தாவும் தேசத்துல ஒதுக்கப்பட்டவர்களோடு, பலவீனப்பட்டவர்களோடு, தள்ளப்பட்டவர்களோடு, அவனை போல அற்பமா எண்ணப்பட்டவர்களோடு போய் அவன் கூடிக்கொண்டான் என்று வேதவசனம் சொல்லுகிறார். அல்லேலூயா சொல்லுங்களேன், ஆமென். தாவீது வீட்டிலேயே புறம்பாக்கப்பட்டவன். யோசேப்பு தன் சகோதரர்களால் குழிக்குள்ள தூக்கி போடப்பட்டவன். மோசே அற்பமா எண்ணப்பட்டவன். வளர்ந்த எகிப்திலையும் அற்பமா எண்ணப்பட்டான். அதற்கு பின்பாக வெளியே வந்தபோது தங்கள் ஜனத்திற்கு முன்பாகவும் அற்பமா எண்ணப்பட்டான். ஆனா இந்த மூணு பேரையும் நீங்க பாருங்க, இந்த மூணு பேரையும் தான் கர்த்தர் வல்லமையா எடுத்து தேவன் பயன்படுத்தினார். உங்க வாழ்க்கையிலையும் உங்களை அற்பமா எண்ணினா, உங்க அற்பமா நீங்க நடத்தப்பட்டா, அற்பமா புறம்பாக்கப்பட்டா, you can understand one thing, உங்களை சில பாதையில தேவன் நடத்துறாருன்னா அப்படிப்பட்டவர்களோட அப்படிப்பட்டவர்களை சேர்த்து கொள்றதுக்கு தான் கர்த்தர் உங்களை அனுமதிப்பார் என்று அர்த்தம். சில நேரம் உங்களுக்கு தோணல, எனக்கு ஏன் இந்த பிரச்சனை, எனக்கு ஏன் இந்த போராட்டம், எனக்கு ஏன் இந்த வைத்த வலி? யாரோ வைத்த வலிக்கு ஜெபம் பண்ணணும்னு அர்த்தம். உங்களை ஏன் இந்த பாதையில் அனுப்ப அனுமதிக்கிறாரு, ஏன் இந்த காரியத்தில் தேவன் உங்களை கொண்டு போறாருன்னா, அப்படிப்பட்ட ஆளை உங்களுக்கு முன்னாடி கர்த்தர் நிறுத்த போறாருன்னு அர்த்தம். Hello, praise the Lord. ஏன் எனக்கு ரொம்ப நாளாக குழந்தை இல்லை? குழந்தை இல்லாதவர்களுக்கு ஜெபம் பண்ணணும்னு அர்த்தம். ஏன் திருமணமாகவே தடை? திருமணமாகாதவர்களுக்கு ஜெபிக்கணும்னு அர்த்தம். ஏன் என் வியாதி இவ்வளவு பலவீனம்? அழ தோணுதில்லை. அப்படிப்பட்டவர்களுக்காக ஜெபிக்க தோணுதில்லை. தோணுதா தோணலையா? எதுக்கு கர்த்தர் நம்மளை அனுமதிக்கிறா? உங்களை கர்த்தர் ஒரு பாதையில் அனுமதிக்கிறார் என்றால் அப்படி பாதையில் உள்ளவர்களுக்காக ஜெபிக்கிறதுக்காகத்தான் கர்த்தர் உங்களை கொண்டு போறார்னு அர்த்தம். ஆனா நீங்களோ அந்த பிரச்சனையை தான் பெருசா பார்ப்பீங்களே தவிர அந்த பிரச்சனை உள்ளவர்களுக்காக ஜெபிக்கிறதை நீங்கள் மறந்து விடுவீர்கள்.
இன்னைக்கு உங்க குடும்பத்தில் ஒன்று சொல்றேன், சில நேரம் உங்களை அந்த பாதையில் அனுமதிக்கிறாரா, அப்படிப்பட்ட ஆட்களை உங்கள்கிட்ட அனுமதிப்பார். அப்படிப்பட்ட ஆட்களுக்காக ஜெபம் பண்ணுன்னு சொல்லுவார். ஒரு நிமிஷம் வலதுகரத்தை உயர்த்துங்க. உங்களை ஒரு பாதையில் கர்த்தர் அனுமதிக்கிறார்னா சோத்திரம், நீங்க அவர்களுக்காக ஜெபம் பண்ணுங்க. இப்போ ஒரு நிமிஷம் ஜெபம் பண்ணுங்க. உங்களை எந்த பாதையில நடத்துறா, என்ன விஷயத்துல நெருக்கத்துல நடத்துகிறா, என்ன பிரச்சனையின் ஊடாக நடத்துறா, அந்த பாதையில நடந்து போயிருப்பீர்கள். இல்லைன்னா ஒருவேளை முந்தி உங்களை நடத்தி கொண்டு வந்து இப்போ ஆசீர்வாதமா நடத்தி கொண்டிருக்கலாம். கொஞ்ச நேரம் தயவுசெய்து வாயை திறங்க, ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம ஜெபிச்சே ஆகணும். சிலருக்கு புரிய மாட்டுக்கு ஏன் என்ன இந்த பாதையில நடத்துறாருன்னு. நடத்துறது உங்களுக்கல்ல, மற்றவர்களுக்கு நீங்கள் ஆசீர்வாதமாய் மாறும்படி கர்த்தர் உங்களை அந்த பாதையில கொண்டு போகிறார். எனக்கு ஏன் இந்த வியாதி? அப்படி வியாதி உள்ளவர்களுக்காக ஜெபிக்கிறதுக்கு உங்களை நடத்தி கொண்டு போகிறா. ஏன் எனக்கு ஏன் இந்த அவமானம்? அப்படிப்பட்ட பாதையில போகிறவர்களுக்காக விண்ணப்பம் பண்ணுகிறதற்கு வீணரோட கூடிக்கொண்டான். அவனுக்கு தெரியும், நான் அற்பமா எண்ணப்பட்டது போல இவர்களும் ஒரு காலத்துல மற்றவர்களால் அற்பமா எண்ணப்பட்டவர்கள். அவர்களோடு நான் கூடிக்கொள்ளுவேன், அவர்களோடு நான் சேர்ந்து கொள்ளுவேன், அவர்களுக்கு கை கொடுப்பேன், அவர்களோடு போய் யுத்தம் பண்ணுவேன், அவர்களை பலப்படுத்துவேன். If you are friend of God, நீங்கள் தேவனுடைய நண்பனா இருந்தா அடுத்தவர்களை பலப்படுத்துவீர்கள், அடுத்தவருடைய பாரத்தை சுமப்பீர்கள், அடுத்தவருடைய கண்ணீரை தொடப்பீர்கள். அவர்கள் பலவீனப்படும் போது நீங்கள் பலனாய் மாறுவீர்கள். யோசேப்ப போல சகோதரர்களால் குழிக்குள்ள தூக்கி போட்ட அனுபவமா? தாவீத போல சகோதரர்களால் தகப்பனால் அற்பமா எண்ணப்பட்ட அனுபவமா? மோசேயை போல ஆண்டவரை சிறு வயதிலிருந்தே தப்புவித்து தப்புவித்து கர்த்தர் கொண்டு வந்த அனுபவமா? ஆண்டவரே, நாங்க யாரையும் அற்பமா எண்ண மாட்டோம். ஆண்டவரே, அற்பமா எண்ணப்படுகிறவர்களையும் தூக்கிவிடக்கூடிய கிருபைகள் எங்க ஒவ்வொருவருக்கும் குடும்பங்களுக்கும் உண்டாவதாக. இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். Praise the Lord. எப்பயுமே இயேசுப்பா வந்து நம்மளை வந்து அவருக்கு ஆசீர்வாதமாக மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாக மாற்றிட்டு தான் நம்மளை ஆசீர்வதிப்பார். புரிஞ்சுக்கோங்க. யெப்தாவை தேவன் பயன்படுத்துறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அவன் கொண்டு போகப்பட்ட பாதையை பாருங்க, வீணரோடு. பெரிய பராக்கிரமசாலி தான். ஆனால் கர்த்தர் யுத்தத்தில் முன்னாடிலாம் பெரிய யுத்தத்திலலாம் நிப்பாட்டவே இல்லை. சாதாரண ஆள் கூட தான் போய் நிப்பாட்டி பழக்கு வைக்கிற ஆண்டவர். இப்ப வேதம் சொல்லுகிறது, அம்மோன் புத்திரர்கள் யுத்தத்தில் வந்து நிற்கிறார்கள் என்று கேள்விப்பட்ட உடனே யாரெல்லாம் துரத்துனாங்களோ, யாரெல்லாம் விரட்டினாங்களோ, யாரெல்லாம் அற்பமா எண்ணினார்களோ அவர்கள் எல்லாரும் யெப்தாவுக்கு முன்பாக வந்து நின்று, நீ எங்களுக்கு தலைவனாய் அம்மோன் புத்திரர்களோடு யுத்தம் பண்ணும்படி எங்களுக்கு முன்பாக யுத்தத்தை நடத்த நீ வர வேண்டும் என்று போய் நின்றார்கள். அல்லேலூயா.
எனக்கு இப்படி தோணுச்சு, இவங்க வீட்டை விட்டு இவனை விரட்டாமலேயே வீட்டுக்குள்ளே வச்சுருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இவன் சாதாரணமான மனுஷனாகவே தான் இருந்திருப்பான். இவனை வீட்டை விட்டு விரட்டி அடிக்காமல் வச்சுருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்படி யோசிச்சு பாருங்க. சாதாரணமாக வீட்டுக்குள்ளே இருப்பான், சாப்பிடுவான், அண்ணன் தம்பிக்கெல்லாம் வேலை செய்வான், அம்மா அப்பாவுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு சத்தம் கட்டாமல் இருந்திருப்பான். சில நேரம் நம்மளை கர்த்தர் நெருக்கிறாரு, வெளியே அனுப்புகிறாருன்னா உங்களை பயன்படுத்த போகிறாருன்னு அர்த்தம். உங்களை தனிமையாக்குறாரா, பயன்படுத்த போகிறார். உங்களை நேசிக்கிறவர்களை வச்சு விரட்டி அடிக்க வைக்கிறாரா, பயன்படுத்த போகிறார். உங்களுக்கு ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, கர்த்தர் கரத்தில் நீங்கள் கருவியாக பயங்கரமான காரியமாக கர்த்தர் உங்களை கொண்டு செய்ய போகிறார்ன்றதுக்கு அடையாளம் என்ன தெரியுமா? கூட இருக்கிறவங்க ஆப்போசிட்டாக மாறுறது தான் பெஸ்ட் அடையாளம். இது கொஞ்சம் வருத்தத்தை அளிக்கத்தக்கதாகத்தான் இருக்கும், ஆனால் அதுதான் பைபிள் பிரகாரம் நடக்கும். அல்லேலூயா சொல்லுங்களேன். கூட இருக்கிறவங்க என்னைக்கு ஓவர் எகெயின்ஸ்டாக மாறுறாங்களோ அப்போ நினச்சிக்கோங்க, கர்த்தர் உங்களை வல்லமையாக பயன்படுத்த போகிறாரு. ஒரே வீட்டுக்குள்ளேயே இருந்துட்டு இருந்தீங்கன்னா கழுத பாத்திரம் கழுவிட்டு இருப்பான் யெப்தா, மாட்டுக்கு கழனி தண்ணி வச்சிட்டு இருந்திருப்பான், ஆட்டை மேய்ச்சிட்டு இருந்திருப்பான். தம்பி, இப்போ உன்னை விரட்டுறது நல்லது. சில நேரம் உன்னை பயன்படுத்துறதுக்கு முன்னாடி உங்களை தாழ்த்துறது நல்லது. பெருமை வராம கர்த்தர் உங்களை பயன்படுத்தி யுத்தத்துல உங்களுக்காக காரியத்தை நடக்கும் முன் இளைப்பாராத தேவன். உங்களுக்கு அவர் வேலை செய்யணும்னா சில நேரம் நம்மளை பொறுத்திருக்க பண்ணுவா, நம்மளை காத்திருக்க பண்ணுவா, நம்மளை மோல்டு பண்ணுவா. அந்த பாதையில கர்த்தர் உங்களை கொண்டு போறாரா? கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுங்க. அல்லேலூயா. உங்களை வீட்டை விட்டு விரட்டுறாங்களா? தோத்திரம் பண்ணுங்க. வேலை இல்லாம போகுதா? தோத்திரம் பண்ணுங்க. சில நஷ்டம் வருதா? தோத்திரம் பண்ணுங்க. உங்களை கர்த்தர் ரெட்டிப்பாய் ஆசீர்வதிக்க போகிறார்னு அர்த்தம். கர்த்தர் உங்களை பயன்படுத்த போகிறார்னு அர்த்தம். கர்த்தர் அவர் தம்முடைய காரியத்தை உங்களுக்காக தீவிரமாய் செய்ய போறார்னு அர்த்தம். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். சில நேரம் நம்மளை கர்த்தர் கேட்டெல்லாம் போட்டு ஒடுக்குனார்னா தோத்துறோம் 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 போட பழகிட்டீங்கன்னா போதும், உங்களை கர்த்தர் பயன்படுத்த ஆரம்பிச்சிருவார். ஹல்லேலூயா. இவன் வீட்டுக்குள்ளே இருந்தால் பயன்பட்டிருக்க மாட்டான், வீட்டுக்குள்ளே இருந்தால் ஆசீர்வாதமாக இருக்க மாட்டான் மற்றவர்களுக்கு, வீட்டுக்குள்ளேயே இருந்தால் தேசத்துக்கு ஆசீர்வாதமாக மாறி இருக்க மாட்டான். வீட்டுக்குள்ளே இருந்தால் ஒரு ஆளுக்கு மட்டும்தான் ஆசீர்வாதமாக இருந்திருப்பான். வீட்டை விட்டு விரட்டி அடித்ததுனால தான் தேசத்துக்கு கர்த்தர் அவனை ஆசீர்வாதமாய் மாற்றினார். கைத்தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்துங்க. நீங்க உங்க குடும்பம் உங்க பிள்ளைகள் ஒரு ஆளுக்கு ஒரு குடும்பத்துக்கு மட்டும் ஆசீர்வாதமா இருக்க நம்மளை கர்த்தர் தெரிந்து கொள்ளவே இல்லை. நம்ம எல்லாரையும் கர்த்தர் தேசங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாற்ற கர்த்தர் பயங்கரமான பெரிய காரியங்களை கர்த்தர் நம்மை கொண்டு செய்ய விரும்புகிறார். அல்லேலூயா.
பிலீவ் பண்றீங்களா? விசுவாசிங்க. என்ன யதார்த்தமாக தான் நான் வசனம் சொல்றேன் உங்களுக்கு, இதை விசுவாசிங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இப்போ வெளியே அனுப்பின கூட்டமே காலில் வந்து விழும்படி. இதுதான் கர்த்தர் கிரியை செய்கிற காரியம். நீங்க பொறுத்துருங்க, வெயிட் பண்ணுங்க. இந்த காரியம் என்னமாய் முடியுமோ என்று பொறுத்திருங்கள். யெப்தா பொறுத்திருந்ததுனால தான் அவன் காரியத்தை முடிக்கும் முன்பாக அவர் இளைப்பாறாம யெப்தாவை விரட்டினவர்களையே அவனுக்கு முன்பாக வந்து நின்று எங்களை நீ நடத்த தலைவனாய் இருக்க வேண்டும். பதினொன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தை வாசிக்க கேட்போம்.
அப்பொழுது கீலேயாத்தின் மூப்பர் யெப்தாவை நோக்கி, நீ எங்களுடனே கூட வந்து அம்மோன் புத்திரரோட யுத்தம் பண்ணி கீலேயாத்தின் குடிகளாகிய எங்கள் அனைவர் மேலும் தலைவனாய் இருக்க வேண்டும் என்று
ம் யுத்தம் பண்ணி இதற்காக இப்பொழுது உன்னிடத்தில் வந்தோம் என்றார்கள். ஆனா யெப்தா பாருங்க, உடனே நான் தலைவனா இருக்கேன், ஆஹா ஆஹாலாம் ம் தலைவனா இருக்கிறதெல்லாம் ரெடி, அதெல்லாம் ஓகே தான். ஆனா பாருங்க பதினொன்னாம் வசனம், யெப்தா கீலேயாத்தின் மூப்பரோட கூட போனான். ஜனங்கள் அவனை தங்கள் மேல் தலைவனாக சேனாதிபதியை வைத்தார்கள். யெப்தா தன் காரியங்களை எல்லாம் கர்த்தருடைய சந்நிதியிலே சொன்னான். ஒரு உயர்வு வருது, ஒரு மேன்மை வருது, சரி எல்லாத்தையும் கர்த்தர் நம்மளுக்கு தா காலுக்கு கீழே கொண்டு வந்துட்டாரு அப்படின்னு எந்த தலக்கணமோ பெருமையோ நம்ம குடும்பத்துக்குள்ளே நமக்குள்ளே என்ன வரக்கூடாது, வரவே கூடாது. ஏல நான் ஏசப்பா தேடினேன் காலில் விழ வச்சுட்டாரு பார்த்தியாடா, இல்லை இல்லை, எல்லா காரியத்தையும் நான் கத்தட்ட சாட்டிடணும். தேவ சந்நிதியின் முன்பு சொன்னான் என்று வேதம் சொல்லுகிறது. சொல்லிட்டு யுத்தத்துக்கு புறப்படும் போது தேவ சமூகத்தில் சொல்றான், ஆண்டவரே அம்மோன் புத்திரரை நீர் என் கையிலே நீர் ஒப்பு கொடுப்பீரானால் என் வீட்டிற்கு முன்பாக இருந்து எது வருகிறதோ அதை உமக்காகவே நான் பலியாக ஒப்பு கொடுப்பேன் என்று புறப்பட்டு போனா கர்த்தர் அம்மோனியர்களை அவன் கையில ஒப்பு கொடுத்து யுத்தத்தில் ஜெயத்தை கொடுத்தார். வேதம் சொல்லுகிறது, பாடி ஆடி கர்த்தரை மகிமைப்படுத்தி துதித்து கொண்டு வரும்போது அவன் வீட்டுக்குள்ளே நுழையும் போது, பட்டணத்துக்குள்ளே நுழையும் போது அவன் குமாரத்தி தம்புரு வாசித்து, முப்பத்தி நாலாம் வசனம் வாசிச, யெப்தா மிஸ்பாவில் இருக்கிற தன் வீட்டிற்கு வருகிற போது
அவன் குமாரத்தி தம்புரு வாசித்து நடனம் செய்து அவனுக்கு எதிர்கொண்டு வந்தாள். அவள் அவனுக்கு ஒரே பிள்ளையானவள்.
வந்தால் ம்
அவளை அல்லாமல் அவனுக்கு குமாரனும் இல்லை, குமாரத்தியும் இல்லை.
இல்லை. எனக்கு அவ சொன்ன ஒரு வார்த்தை ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. முப்பத்தி ஏழு வாசி, பின்னும் அவள், நீர் எனக்கு ஒரு காரியம் செய்யணும்,
பின்னும் அவள் தன் தகப்பனை நோக்கி, நான் மலைகளின் மேல் போய் திரிந்து நானும் என் தோழிமார்களும் என் கன்னிமை நிமித்தம் துக்கம் கொண்டாட எனக்கு ரெண்டு மாதம் தவணை கொடும் என்றாள்.
ம். அல்லேலூயா. அவன் என்ன பொருத்தனை சொன்னானோ அதே பொருத்தனையை அவன் நிறைவேற்றி அந்த பிள்ளையையும் பலி செலுத்தினான் என்று வேதம் சொல்லுகிறது. அல்லேலூயா. ஆண்டவர் உங்களுக்காக கிரியை செய்யணும்னா நீங்கள் கொஞ்சம் என்ன செய்யணும்? வெயிட் பண்ணணும். உங்களை நடத்துகிற பாதைகளுக்கு உங்களை ஒப்பு கொடுக்கணும். சில நேரம் உங்களை நெருக்கத்தின் பாதையில் நடத்துகிறாருன்னா நெருக்கத்தில் உள்ளவர்களுக்காக ஜெபிக்கிறதுக்கு என்ன நட நடத்துகிறாருன்னு நீங்கள் விசுவாசித்து அவர்களுக்காக ஜெபிக்க ஒப்பு கொடுங்க. உங்களை நடத்தும் போது உங்கள் விசுவாசம் தளர்ந்து போகாமல் இருப்பதாக. அல்லேலூயா. சில நேரம் சில ஆளை உங்கள் கையில் கர்த்தர் வந்து ஒப்பு கொடுப்பார், அது வரைக்கும் காத்திருங்க. ஆமென் சொல்லுங்க. சில நேரம் உங்களை உங்கள் கையிலே சில ஆளை ஒப்பு கொடுப்பார், அப்போவும் மண்டை தலக்கணமாக ஏறிடக்கூடாது. அப்பையும் என் காரியத்தை எல்லாம் கர்த்தரிடத்திலேயே சொல்லுவேன் என்று அப்பையும் ஜெபிக்க தான் செய்யணும். உங்களுக்காக அவர் கிரியை செய்ய முடிக்கும் முன்பு இளைப்பாறவும் அமரவும் மாட்டார்.